யோகம் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். கிட்னி பதினஞ்சு சதவீதம் தான் ஃபங்க்ஷன் ஆச்சு, கிட்னி ஃபெயிலியர் இருக்குன்னு சொன்னாங்க. லிவர் சம்மந்தமான பிரச்சனைகள் ரொம்ப டேமேஜ், லிவர் டேமேஜ் ஆயிடுச்சு, அதுவும் பிரச்சனை. ஏழ்நூறு எட்நூறு சுகர் அதிகமாக இருந்துச்சு. இவ்வளோ பிரச்சனைகள் இருந்துச்சு. இவர் எப்படி அதிலேருந்து மீண்டு வந்தார்? சித்த மருத்துவத்தில் உண்மையாகவே இதுக்கு சிகிச்சை இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நீங்கள் டயாலிசிஸ் பண்ணியிருந்தாலும் சரி, லிவருக்கு மருந்து எடுத்திருந்தாலும் சரி, சுகருக்கு மருந்து எடுத்திருந்தாலும் சரி, சித்த மருத்துவத்தில் சரியான மருத்துவர்களை பார்த்தோன்னா இதுலேருந்து வெளியே வர முடியும். அதுக்கான சான்று, அதுக்கான நிறைய விளக்கங்களை ஐயா கொடுக்க போறார். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏங்க, இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் ஆகி நிறைய பேர் டயாலிசிஸ் பண்ணுறீங்க. நான் டயாலிசிஸ் பண்ணுறதை தப்புன்னு சொல்ல வரல. டயாலிசிஸ் உண்மையாகவே வரவேற்கத்தக்கது. டயாலிசிஸ் பண்ணுற அனைத்து மருத்துவர்களையும் நான் என்னுடைய இரு கரம் கூப்பி அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த நேரத்துக்கு கம்பல்சரி டயாலிசிஸ் தேவை. டயாலிசிஸ் ஒரு அற்புதமான மருத்துவ முறை. ஆனால் அதையும் தாண்டி சித்த மருத்துவத்தில் என்னுடைய கருத்தை இந்த இடத்துல நான் பதிவு செய்ய ஆசைப்படுறேன். சித்த மருத்துவத்திலையும் இதுக்கான சிகிச்சை முறைகள் அருமையாக இருக்குது. டயாலிசிஸ் பண்ணிட்டே சித்த மருத்துவத்தில் நீங்கள் மருந்து எடுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நபரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இவருக்கு பதினஞ்சு சதவீதம் தான் கிட்னி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு மருத்துவர் சொன்னாங்க. நிறைய குடிச்சு குடிச்சு லிவர் சம்மந்தமான பிரச்சனை அதிகமாக வந்து எக்ஸ்ட்ரீம் அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா லிவர் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு, இப்போ பண்ண ஒன்றும் பொண்ணே பண்ண முடியாது அப்படின்ற அளவுக்கு போயிடுச்சு. சுகர் எட்நூறுக்கும் மேலே போயிடுச்சு. அப்போ இவர் என்ன கண்டிஷனில் இருந்திருப்பார்? சூழ்நிலை ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கலாம் அப்படின்னா மிகப்பெரிய தொகையை கேட்டாங்க. அதனால் செலுத்தவும் முடியல. நம்மளுடைய ஹார்டை பார்த்து படித்த பட்டதாரி மருத்துவர்கள் சிகிச்சை கொடுத்தாங்க. இவருக்கு சிகிச்சை கொடுத்தவர்கள் மூணு டாக்டர். மதிப்புக்குரிய டாக்டர் சதீஷ்குமார் சார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் சச்சினானந்தம், சச்சின் சார்னு கூப்பிடுவாங்க அவர், மதிப்புக்குரிய சூர்யா சார். இவங்க மூணு பேருமே கிட்னியில் ஸ்பெஷலிஸ்ட், நல்லா அருமையாக பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லை, லிவருக்கும் அற்புதமாக பார்ப்பாங்க. முக்கியமாக டாக்டர் சச்சின் சார் பார்த்தீங்கன்னாக்க சுகருக்கு மிகப்பெரிய அற்புதமான மருத்துவ முறையை கண்டுபிடிச்சி சாதிச்சிருக்காருன்னு சொல்லலாம். அதாவது இந்த மூணு பேரும் சேர்ந்து அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான டீம் சேர்ந்து தான் இவருக்கு சிகிச்சை கொடுத்துருக்காங்க. இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்றத நம்ம இவர்கிட்ட கேட்கலாம். என்னென்ன பிரச்சனைகள் இருந்தது? ஏன்னா நிறைய ரிப்போர்ட்டை தூக்கி போட்டாராம், அவ்வளோ மன உளைச்சலுக்கானாரா, அதெல்லாம் ரிப்போர்ட்டுக்கெல்லாம் எவ்வளோ செலவாச்சு, ஏன் இப்படியெல்லாம் ஆச்சு அப்படின்றத நீங்க கூர்ந்து இதை கவனிச்சுன்னு இருங்க. நேரில் என்ன என்ன சொல்ல வரேன்னா, பல வருஷமா கிட்னி ஃபெயிலியரில் அவசரப்பட்டுக்கிறீங்க, கவலே படாதீங்க. பல வருஷம் டயாலிசிஸ் தான் பண்றேன், இதுக்கு தீர்வே இல்லையா, கவலைப்பட வேண்டாம். லிவர் சம்பந்தமான பிரச்சனைகளாகி எக்ஸ்ட்ரீம் வரை போயிடுச்சு, கவலைப்படாதீங்க. கடைசியில் ஒரு சில டிப்ஸ்கள் சொல்றேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. சுகர் எக்ஸ்ட்ரீம் ஆயிடுச்சு, குறைக்கவே முடியல, கவலைப்பட வேண்டாம். இதுக்கு எங்க போறது அப்படின்னா கீழே போற நம்பர் கால் பண்ணுங்க. நீங்க எடுக்கிற மருந்து மாத்திரைகள், மருத்துவர்கள், ஆங்கில மருத்துவர்கள், டயாலிசிஸ் அனைத்தையும் கடைப்பிடிங்க. அவங்க சொல்ற எல்லா விஷயத்தையும் கடைப்பிடிங்க தயவு செஞ்சு. ஆனா ஒரு டைம் கீழே போற நம்பருக்கு கால் பண்ணிட்டு நிச்சயமா வந்து பாருங்க, உங்களுடைய நோய்களையும் கண்டிப்பா குணமாக்க முடியும். ஏன்னா இந்த இடத்துல சரிவிகித உணவு, வாழ்வியல் முறை, உணவியல் முறை, சரியான சிகிச்சை முறை, சரியான விதத்தை கொடுக்குறாங்க, நல்லா டயக்னோஸ் பண்ணுறாங்க. அதனால பேஷண்ட் மெல்ல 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 ரிக்கவர் ஆகி அவங்க முழுமையாக குணமடைகிறத நிறைய பேர் பார்த்துருக்கோம். இது ஒரு அற்புதமான சந்தர்ப்பம் தான் உங்களுக்கு சொல்ல முடியும். இந்த வீடியோ முடிஞ்சாலும் எல்லாரும் ஷேர் பண்ணிவிடுங்க. இவருக்கு ஆக்சுவலாக என்ன பிரச்சனை இருந்தது அப்படின்னு இவர்கிட்ட கேட்கலாம். அண்ணா வணக்கண்ணா. அண்ணா உங்கள் பேர்?
பிரேம்குமார்.
பிரேம்குமார்ண்ணா.
ஆமாம், நான் கேஜிஎஃப் கோலார் கோல்டு ஃபீல்டு.
எங்கேருந்து வரீங்க? ம்
நான் வந்து ஆட்டோ டிரைவரு.
ம்
எனக்கு வந்து சுகரு, ட்ரிங்க்ஸ் பழக்கத்தினால வந்து கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு உடம்புல. மெடிக்கலில் இது இங்கிலீஷ் மெடிஷனில் பார்த்து பார்த்து ஒன் இயராக பார்த்து எனக்கு எந்த தீர்வும் கிடைக்கல.
ம் ம் ம்
கடைசியாக வந்து ஆ
இல்லை, அதாவது நீங்கள் ட்ரிங்க்ஸ் பண்ணதுனால உங்களுக்கு சுகர் வந்துச்சு.
சுகரு, ஆமாம், ட்ரிங்க்ஸ் பண்ணலாம் சுகர் வந்தது.
ம்
சுகர் வந்து லிவர் ஃபெயிலியர் ஆகிடுச்சு.
லிவர் ஃபெயிலியர் ஆச்சு.
லிவர் ஃபெயிலியர் ஆச்சு.
ஓ, லிவர் ஃபெயிலியர் ஆகும்போது உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருந்தது உடம்புல?
லிவர் ஃபெயிலியர்னால்
நேர்கள் நல்லா புரிஞ்சுக்கோ, லிவர் ஃபெயிலியர் ஆச்சு, சுகர் வந்துச்சு, சுகர்னால ட்ரிங்க்ஸ் பண்ணும்போது லிவரும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
லிவர் ஃபெயிலியர் ஆகிடுச்சு.
ம்
லிவர் ஃபெயிலியர்னாலும் வந்து தூக்கம் வராது, சாப்பாடு சாப்பிட முடியாது.
ம்
ஒரு இட்லி தான் சாப்பிடுவேன் ஒரு நாளைக்கு.
ம் ம்
தூக்கம் வராது. யூரின் வந்து பிளாக் ஆகிடுச்சி.
ம்
சுத்தமாக தூக்கமே வராது, மாத கணக்கு தூக்கம் வராது.
ஏன் ஏன் கண் கலங்குறீங்க?
அந்த மாதிரி இருந்து உடம்பு.
ஒன்றும் இல்லை, நீங்கள் கண் கலங்காதீங்க. இங்கே வந்துட்டீங்களா, கண்டிப்பாக சரியாயிடுவீங்க. சரிங்களா? ஆ சரிங்க, கண்ணை தொடங்க. லிவர் ஃபெயிலியர் ஆனும்போது இவ்வளோ கஷ்டப்பட்டீங்களா?
கை காலெல்லாம் ரொம்ப மோட்டா மோட்டா வீங்கிடுச்சு.
ஓ, கை காலெல்லாம் வீங்கிருச்சு.
ஆமாம், வயிறு வந்து இவ்வளோ பெருசாகிடுச்சு.
ஓ,
வீசிங் பண்ண முடியல, மூச்சு வரும், மூச்சு வந்து அதிகமாக வரும்.
மூச்சு வரும். ஆ
நைட்டு தூக்கம் வராது.
ம்
நைட்டு ஒரு நா ஒரு நாளைக்கு ஒன் ஹவர் தான் தூங்குவேன்.
ம்
அதுக்கு மேலே நான் மூச்சுன்னு தான் இருக்குவேன்.
ஓ ஓ ம்
ஒன் ஹவர் தான் தூக்கம் வரும். அதுவும் அந்த மாத்திரை டாக்டர் தூக்க மாத்திரை கொடுத்தா தான் தூக்கம் வரும், இல்லைனா தூக்கம் வராது.
ம் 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 ம்
அப்புறமா வந்து மெடிஷன் நான் ஸ்ட இங்கிலீஷ் மெடிஷன் எடுத்துன்னு இருந்தேன்.
ம்
மெடிஷன் மெடிஷன் எடுத்து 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 ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான்.
ம்
கஷ்டப்பட்டு அப்புறமா பெங்களூரில் அட்ரஸ் சொல்லி எங்களுக்கு ஏஞ்சல் கிளினிக்கு நீங்கள் போனாக்கா நீங்கள் ரெடி ஆகிடுவீங்கன்னு சொன்னாங்க.
ம் சரி சொன்னாங்க. இப்போது நீங்கள் டயாலிசிஸை பற்றி ஏதாவது சொன்னீங்களே என்கிட்ட பேசும்போது, அது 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 எப்படி ஆச்சு?
அதனால் ஆமாம், இது ஃபைனலாக ஃபைனலாக போகும்போது கை கால்லாம் வீங்கிட்டு ஹார்ட் ஹார்ட் வந்து ஹார்ட்டும் வந்து பதினஞ்சு பர்சன்ட் இருபது பர்சன்ட் தான் வேலை செய்யுது.
ம்
நீங்கள் உடனே டயாலிசிஸ் பண்ணணும். டயாலிசிஸ் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து ஹார்ட்டு ஹார்ட் வந்து இதாகும்.
ஓகே.
கிட்னி வந்து கிட்னி ஃபெயிலியர், கிட்னி வந்து பதினஞ்சு பர்சன்ட் தான் வேலை செய்யுது.
ஆ வேலை செய்யுதுன்னு சொன்னாங்க. ஓகே.
ஆமாம், அந்த கி எல்லாமே ப்ராப்ளம், லிவரு, கிட்னி, ஹார்ட் எல்லாமே ப்ராப்ளம் ஆகிடுச்சி.
ஆ ஆ ம் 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 ஓ, இதில் சர்க்கரையும் அதிகமாகிடுச்சு.
ச சுகரும் அதிகமாகிடுச்சி.
ம்
நீங்கள் வந்து இமீடியட்டாக டயாலிசிஸ் பண்ணிடணும். நீங்கள் நீங்கள் பண்ணாக்கா உங்கள் உயிர் வந்து பிழைக்கும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லியாச்சு டாக்டர்.
ம் ம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம்
இப்போ நீங்கள் அந்த இடத்துல போய் சிகிச்சை பண்ணீங்களா?
ஆமாம், நாங்கள் அட்மிட் ஆக போகும்போது தான் எங்களுக்கு ஒருத்தர் வந்து அட்ரஸ் கொடுத்தாங்க.
ஆனால் நீங்கள் போய் சிகிச்சை எடுத்துக்கல.
டிக்கெட் எடுக்கலை, ஏன் வெயிட்டிங்கில் இருந்தோம் நாங்கள், பணம் இல்லை எங்ககிட்ட.
பணம் எவ்வளோ? ஓ ஓ ஓ ஓ ஓ எவ்வளோ பணம் கேட்டிருப்பாங்க?
வெயிட்டிங்கில் இருந்தோம் நாங்கள்.
இப்போ எங்ககிட்ட நாங்கள் நாங்கள் ஓட்டுறதே ஆட்டோ, பைசா கம்மி. அதனால வந்து நாங்கள் போய் ஸ்டார்டிங்காக வந்து ஐம்பதாயிரம் எங்களுக்கு பே பண்ண சொன்னாங்க.
ஓ, ஸ்டார்டிங் பண்ணுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம்.
அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு ஒரு ரிப்போர்ட்டுக்கும் நிறைய செலவு பண்ணீங்களா?
ஆமாம், ஒரு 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 ரிப்போ ப்ளட் டெஸ்ட்டுக்கு எங்களுக்கு வந்து அஞ்சாயிரம் ஆறாயிரம் ஏழாயிரம் ஆகும்.
இப்போ கம்மியாக தான் ரிப்போர்ட் எடுத்து வந்திருக்கீங்க, மீதி ரிப்போர்ட்டில் என்
மிச்ச மிச்ச ரிப்போர்ட்டெல்லாம் வந்து வந்து வீட்டில் இருக்குது. அதெல்லாம் தூக்கின்னு வர முடியாது என்னால். ஆனால் ரொம்ப அவ்வளோ ரிப்போர்ட் வச்சுன்னு இருக்கேன் நான்.
ஓ, அவ்வளோ ரிப்போர்ட் வச்சுட்டுக்கிறீங்க.
நாங்கள் இப்போ வந்து ஏஞ்சல் கிளினிக்கில் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி அவங்க சொல்கிற மெடால் லேபில் போய் ரிப்போர்ட் எடுத்து அந்த அந்த ரிப்போர்ட் மட்டும் தான் நான் இங்கே எடுத்துன்னு வந்திருக்கேன்.
ம் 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 மீதி ஒரு சில ரிப்போர்ட்டுகள் இருக்குது.
மித்த ரிப்போர்ட்டெல்லாம் நான் வீட்டில் வச்சுட்டு இருக்கேன். ஆமாம், வெறும் மெயினான ரிப்போர்ட்டு ஏஞ்சல் கிளினிக்கில் கொடுத்த டெஸ்ட் எடுக்கிற ரிப்போர்ட்டு மட்டும் தான் மட்டும் தான் இருக்குது.
ஓகே, எட்டு வந்திருக்கீங்க. அந்த ரிப்போர்ட் மட்டும் தான் இருக்குது. ஓகே.
மிச்ச ரிப்போர்ட்டெல்லாம் வந்து நான் வீட்டில் வச்சுருக்கேன்.
ம் ம் ம்
ம் மெயினாக வந்து எனக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகி பதினஞ்சு பர்சன்ட்டு தான் இருக்குது வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டாங்க இல்லையா.
ம் ம் ம்
இமீடியட்டாக வந்து நாங்கள் ஏஞ்சல் கிளினிக்கில் வந்து நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம்.
ம்
ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நாங்கள் மாதம் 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 நாங்கள் சி சிக்ஸ் மந்த்தாக நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம். எங்களுக்கு சிக்ஸ் ஆ சிக்ஸ் மந்த்தாக நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம்.
இப்போ வர்றது இப்போ ஏழாவது மாதம் இப்போ. ஆ ம்
சிக்ஸ் மந்த்தாக இப்போ நான் வந்து நடக்க முடியும், ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது என்னால்.
ஆமாம், நீங்கள் ஒரு டைம் வரும்போது உங்களை யாரோ கூட்டு வந்ததா சொன்னாங்க.
அக்கா அக்கா ஏ ஆ ஆமாம், அக்கா தான் எனக்கு எல்லாமே ஏஞ்சல் ஃபோனில் பார்த்து அந்த ஏஞ்சல் கிளினிக் எங்கே இருக்குது என்ன பண்ணுறதுன்னு எல்லாம் பார்த்து அக்கா தான் வந்து கூப்பிட்டுன்னு வந்தாங்க.
அக்கா கூட்டு வந்தாங்களா?
என்னால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது.
ம் ம்
டயர்ட்னஸ்னால் படுத்தேன்னா இனி இப்போ படுத்தேன்னாக்கா நாளைக்கு காலைல தான் ஏந்திக்குவேன் ஏஞ்சிக்குவேன்.
ஓ, சரி, கண்ணு தொடங்க நீங்கள் ஆளை.
அவ்வளோ இதாக இருந்தது.
இவர் ரொம்ப கஷ்டப்படுறவர் போல இருக்கு. சரி, ஓகே. அதாவது உங்களுக்கு ஏஞ்சல் கிளினிக்கில் என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ டாக்டர் நிச்சயமாக சப்போர்ட் பண்ணுவாங்க.
அதனால் வந்து ஏன் சரி சார்,
சரிங்களா? நீங்கள் தைரியமாக இருங்க, நீங்கள் பேசுங்க.
ஏஞ்சல் கிளினிக்கில் வந்து பார்த்ததுனால இப்போ என் உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது, நல்லா இருக்குது.
இப்போ நல்லா இருக்கு. இப்போ லிவர் சம்மந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருக்கா இப்போ?
லிவர் பிரச்சனை கிடையாது, கிட்னி பிரச்சனை கிடையாது.
ம்
இப்போ நான் வந்து மூணு கிலோமீட்டர் வந்து ஆறாமல் நடந்து போகிறேன்.
நடந்து போகிறீங்க, வாக்கிங்கே போகிறீங்க.
வாக்கிங் வாக்கிங் போகிறேன். ஆமாம், காலையில்.
நீங்கள் ஆட்டோ ஓட்டுறேன்னு சொன்னீங்களே, இப்போ அந்த ஆட்டோ ஓட்டுறீங்களா?
ஆமாம் ஆமாம், ஆட்டோ ஓட்டு ஃபுல் டே ஆட்டோ ஓட்டுறேன் நான்.
Full day?
Full day auto ஓட்டுறேன்.
சே, சூப்பர்.
நடக்க முடியாத இருந்த நான் ஃபுல் டே ஆட்டோ ஓட்டுறேன்.
ம்
மூணு மூணு கிலோமீட்டர் வாக்கிங் போயிட்டு மூணு கிலோமீட்டர் வாக்கிங் நடந்து வரேன்.
நடந்து வரீங்க.
ஆமாம்.
இப்போ அந்த மூச்சு வாங்குதுங்களா?
ஆஹா, மூச்சு வாங்க கிடையாது, அந்த இருமல் வராது, மூச்சு இல்லை, எதுவுமே கிடையாது எனக்கு.
ம் ம் இப்போ எத்தனை?
இப்போது நான் நார்மலாக சாப்பிட்றேன், நார்மலாக இருக்கிறேன்.
ம் ஏன் உங்களுக்கு கண்ணில் தண்ணி வந்துட்டு இருக்குது, என்ன காரணம்?
அது பேசும்போது அப்படி வரும்.
சரி, ஓகே, பரவாயில்ல. இப்போ நீங்கள் மூணு கிலோமீட்டர் நடந்து போயிட்டு நடந்து வந்துடுறீங்க, பொழுதுனிக்கு ஆட்டோ ஓட்டுறீங்க.
ஆமாம்
ஸோ இப்போ நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டீங்க,
ஆமாம், சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ எனக்கு வந்து அந்த டயர்ட்னஸே கிடையாது, டயர்ட்னஸே கிடையாது.
டயர்னஸே இல்லை. நேர்களே, இவர் சொன்னது எல்லாமே நூற்றுக்கு நூறு உண்மை. இவர் வரும்போது ஒரு ஆள் கூட்டு வந்தாங்க. இன்றைக்கி நீங்கள் யாராவது கூட்டு வந்தாலும் தனியாக வந்திருக்கீங்களா?
இப்போ நான் தனியாக வந்திருக்கிறேன்.
எங்கேருந்து? கேஜிஎஃப்லேருந்து பஸ்ஸில் வந்தீங்களா இல்லை டூ வீலர்?
ஆமாம், நூ பஸ்ஸில் நூறு கிலோமீட்டர் இங்கே வர்றதுக்கு நான் நான் தனியாக தான் வந்திருக்கேன்.
ம் தனியாக தான் வந்திருக்கீங்க.
தனியாக தான் வந்திருக்கேன்.
ஓ, நேர்களே, இந்த ரிப்போர்ட் பாருங்கள். ஒரு ஒரு ரிப்போர்ட்டை காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு சுகர் அதிகமாக இருந்த ரிப்போர்ட். சுகர் அதிகமான ரிப்போர்ட் பாருங்கள். அது எந்த மாதம் என்ன தேதி அப்படின்றதே தெளிவாக உங்களுக்கு காமிக்க போகிறோம். சாப்பிட்ட பின்னாடி அவருக்கு எட்நூற்றி நாலு சுகர், அதாவது கிட்னி ஃபெயிலியரும் ஆயிடுச்சு, லிவர் ஃபெயிலியரும் ஆயிடுச்சு, சுகரும் ஹையாக இருக்குது. இவர் என்ன தான் பண்ணுவார் சொல்லுங்கள்? பாருங்கள், அவ்வளோ இருந்திருக்கு. அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் வந்து இப்போ ஒரு ஆறு மாதம் ட்ரீட்மெண்ட் முடிச்சு ஏழாவது மாதம் ரன் ஆகுது. இந்த ரிப்போர்ட்டை பாருங்கள், இன்றைக்கி எடுத்த ரிப்போர்ட், இன்றைக்கி எடுத்த ரிப்போர்ட், இன்றைக்கி டேட்டு, எத்தனை மாதம் என்ன டேட்டுன்னு இன்றைக்கி டேட்டு, இந்த மாதம், பேர், வயசு எல்லாமே இருக்குது. இப்போது சாப்பிட்டு ரெண்டு மணி நேரம் கழித்து முந்நூற்றி எண்பத்தி ஆறு, எட்நூறு இருந்த சுகர் முந்நூற்றி எண்பத்தாறு வந்திருக்குது. கிட்டத்தட்ட நானூறுக்கு மேலே சுகர் வந்து ஒரு ஆறு மாதத்தில் குறைஞ்சிருக்கு. ஆனால் முழுமையாக லிவர் தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கிச்சு, அது முழுமையாக குணமாக இருக்குது. அந்த ரிப்போர்ட்டை இப்போ பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாதங்களே, இங்கே வந்து ஒரு சில மாதங்களே லிவர் நார்மலுக்கு வந்த ரிப்போர்ட். ஆனால் அந்த மூணு மாதம் ட்ரீட்மெண்ட், கிட்டத்தட்ட மூணு மூன்றரை மாதம் ட்ரீட்மெண்ட்னு நினைக்கிறேன். கடும் பத்தியும் என்ன உணவு சொன்னாங்களோ குழந்தைக்கு கொடுக்குற மாதிரி உணவை கொடுத்து லிவரை டீடாக்ஸ் பண்ணி இது சரி பண்ணது. இதோடு சேர்த்து ஒரு அற்புதமான மருந்து நான் கடைசியில் சொல்கிறேன். லிவர் ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு அந்த மருந்து நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நேர்களே, கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு ஹீமோகுளோபின் கம்பல்சரி கம்மியாக இருக்கும். ஆனால் பதினஞ்சு சதவீதம் அவருக்கு கிட்னி ஃபெயிலியர் இருக்கும்போது ஹீமோகுளோபின் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இன்றைக்கி கிட்னி நல்லா இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, பீட்டா செல்கள் ஆக்டிவேட் ஆச்சு. அதே மாதிரி இஜிஎஃப்ஆர் லெவல் ரொம்ப அருமையாக இன்க்ரீஸ் ஆகுது. அதில் பாருங்கள், இங்கே இருக்குது பன்னெண்டு புள்ளி மூணு, அதாவது ஹீமோகுளோபின் நார்மலுக்கு வந்துருச்சு. இந்த ரிப்போர்ட்டை பார்த்துருக்கீங்க. இப்போது இஜிஎஃப்ஆர் பாருங்கள், இங்கே தெரியுதுங்களா, நாற்பத்தி நாலு புள்ளி ஆறு இஜிஎஃப்ஆர். பதினஞ்சு சதவீதம் தான் கிட்னி இயங்குதுன்னு சொன்ன டாக்டர் இவருக்கு சரியான சிகிச்சை கொடுக்கும்போது இஜிஎஃப்ஆரும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இன்னொரு நாலஞ்சு மாதம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இதுவும் நார்மல் ஆகிடும், ரொம்ப அற்புதமாக குணமாயிடுவார். இது எல்லா ரிப்போர்ட்டும் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இப்போ ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா டாக்டர்கிட்டையும் அப்புறமா ஐயா கிட்டையும் கேட்கலாம். டாக்டர் வணக்கம். டாக்டர் டாக்டர் உங்களுடைய டீமில் இருக்கிற டாக்டர் சதீஷ்குமார், நீங்கள் டாக்டர் சச்சின் சார், நீங்கள் டாக்டர் சூர்யா, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கடவுள் கொடுத்த பொக்கிஷன் சொல்லலாம்.
வணக்கம்.
ஏன்னா சித்த மருத்துவத்தில் இப்படிப்பட்ட டாக்டர்களும் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் சித்த வைத்தியர்கள் இருக்காங்க, பாரம்பரிய வைத்தியர்கள் இருக்காங்க. எல்லாருக்கும் நாங்கள் என்ன சொல்கிறது, நான் நெஞ்சிலேருந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா ஒரு பெரிய பிரபலமான மருத்துவமனை, அங்கே போகிறாங்க. அங்கே போகும்போது லிவர் ஃபெயிலியர் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. கிட்னி பதினஞ்சு சதவீதம் தான் ஒர்க் ஆகுது, அதனால் அதுவும் ஃபெயிலியர்னு தான் சொல்கிறாங்க. இதோட சுகரும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எட்நூறு சம்திங் இருக்குது. அப்போ இவருடைய சூழ்நிலை பார்த்தீங்கன்னாக்கா கை கால் வீங்கிருச்சு, வயிறு வீங்கிருச்சு, சாப்பிட முடியல, பெரிய அமௌண்ட் ஒன்று கட்டுங்க அப்படின்றாரு, அதுக்கப்புறம் பார்க்கலான்றாங்க. எதுவும் கேரண்டி சொல்ல சூழ்நிலை, பொருளாதார சூழ்நிலை முடியவும் இல்லை. அப்போ உங்களுடைய வீடியோவை பார்த்து அவங்க வந்தாங்க. இப்போ உங்கள் டீம் இவருக்கு என்ன அப்படி சிறப்பான சிகிச்சைகள் கொடுத்து எப்படி இப்படி அழகாக நல்லா இருக்காரு?
ஐயா இப்போது
ஏன்னா இந்த கண்டிஷனில் கண்டிப்பாகவே எமர்ஜென்சி ஐசியூவில் சேர்த்தி தான் பார்க்க வேண்டிய சூழ்நிலை. இதுதான் உண்மை, இதுதான் ஒத்துக்கணும். ஆனால் இதையும் மீறி எப்படி நீங்கள் இவ்வளோ சீக்கிரமாக இவரை ரிகவர் பண்ணீங்க?
ஐயா இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கடவுளோட ஆசீர்வாதம் மற்றும் இவர் பேஷண்ட் வந்து ஒபே பண்ணார், கோஆப்ரேட் பண்ணார், சொன்னதை வந்து கரெக்டாக ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணார்.
ஓ, பேசுறது கோஆப்ரேட். ஓகே
இப்போது மூணு விதமாக இதை ட்ரீ ட்ரீட் பண்ணுவாங்க. ஏன்னா இவர் வரும்போது இவருக்கு டயபெட்டிக்கு, லிவர் வந்து கா காம்ப்ளிகேஷன்ஸு, கிட்னி வந்து க்ரானிக் கிட்னி டிசீஸ் ஸ்டேஜ் ஃபைவ்னு சொல்லுவோம். ஏன்னா இவரோட குளோமருலர் ஃபில்ட்ரேஷன் ரேட் சொல்லுவோம். கி கிட்னி வந்து எந்த அளவுக்கு பிளட்டை வந்து ஃபில்டர் பண்ணுறதோ அது வந்து ஒன்லி ஃபிஃப்டீன் பர்சன்ட் இருந்தது.
ஓகே,
இவர் வயிறு வீக்கம்னு சொல்லியிருந்தாங்க. அப்போது இவரோட பிளட் வேல்யூஸில் பார்த்து பார்க்கும்போது எஸ்ஜிஓடி எஸ்ஜிபிடி வேல்யூஸ் லிவரோட ப்ரொஃபைல் பார்க்கும்போது அதிகமாக இருந்தது.
ஆமாம், அதிகமாக இருந்துச்சு, அதிகமாக இருந்துச்சு சொன்னீங்க.
அதே மாதிரி வந்து ஆல்புமின் ட்ரேசஸ் வந்து பிளட்லேயும் வந்து ஆல்புமின் வந்து அதிகமாக காமிச்சிச்சு. யூரின் வந்து கிட்டத்தட்ட த்ரீ பாயிண்ட்ஸ் வந்து த்ரீ ப்ளஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி வந்து மைக்ரோ ஆல்புமின் வந்து யூரினில் அதிகமாக இருந்தது. சுகருமே வந்து ஃபோர் ப்ளஸ் இருந்தது. ஏன் இவருக்கு வந்து எலவேட்டடாக இருந்தபோது இந்த டெஸ்ட் எடுக்கும்போது கொஞ்சம் ஜூஸ் அது குடிச்சிருக்காரு, டயர்டாக இருக்குன்றனால கொடுத்ததுனால கொஞ்சம் எலவேட்டடாக காமிச்சிது. ஆக்சுவலாக சிக்ஸ் ஹண்ட்ரட் மேலே போச்சுன்னா மயக்கம் வந்துடும், ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷன் போயிடுவாங்க. இதை நிறைய பேர் நினைக்கலாம். இப்போ ம நிறைய பேர் டயபிட்டிஸ் இருக்கவங்க வேல்யூஸ்லாம் தெரியும், இது என்ன ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ ஜூஸ் குடிச்சதுனா எலவேட்டடாக காட்டுது. ஆக்சுவலாக இவருக்கு ஆவரேஜாக வந்து குளுக்கோஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் தான் மெயின்டைன் ஆகிட்டே இருந்திருக்கு. இவர் ஆல்கோஹால் எடுத்ததுனால ஏற்கனவே இவருக்கு வந்து லிவர் ஃபங்க்ஷன் குறைஞ்சி தான் இருந்தது, கிட்டத்தட்ட சிரோசிஸ் ஆகக்கூடிய கண்டிஷன்.
ஓ ஓ
அப்போது இவருக்கு வயிறு வந்து வீக்கம், அது அசைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. வயிறில் வந்து நீர் கோத்துருக்கு.
ம்
அந்த வீர வயிறு நல்லா பெருசாக வீங்கிச்சுன்னு சொன்னால் அந்த வீக்கமாக இருக்கும்போது என்னன்னா நுரையீரலில் வந்து அவரால் மூச்சு விட முடியல, அழுத்தம்.
அழுத்தம்.
அதனால் அவருக்கு மூச்சு திணறல் வந்து இருந்தது.
ம்
படுக்கும் போது வந்து மூச்சு விட முடியல. அதே மாதிரி இந்த அசைட்டிஸ் ஃபார்ம் பண்ணால் சாப்பாடு வந்து சரி எடுக்க முடியாது, ஜீரண சக்தி வந்து எதுவுமே வந்து இருக்காது. ஸோ இந்த மாதிரியான கண்டிஷனில் வந்து அவங்க வந்து அப்புறம் பம்ப் பண்ணி அந்த அசைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த நீரை வந்து வெளியேற்றிட்டாங்க. வெளியேற்றும் போது இவருக்கு மறுபடியும் சில காம்ப்ளிகேஷன்ஸ் உடம்புல உருவாகுது. அப்படி இல்லைன்னா மருந்து கொடுத்து இவரை ட்ரீட் பண்ண முடியாது, இந்த மாத்திரைகள்லாம் சாப்பிட முடியாது, ஏன்னா கிட்னியும் வந்து ஃபெயிலியர் ஆகிருக்கு. அப்போது டயாலிசிஸ் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மருத்துவர்களும் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னது எல்லாமே கரெக்டு தான்.
ம்
ஏன்னா எப்போ வந்து கிரியாட்டின் வந்து செவன்லேருந்து நைனுக்கு மேலே போயிடுதோ, செவன் கிராஸ் ஆகிடுச்சுன்னா கிரியாட்டின் வேல்யூ வந்து டயாலிசிஸ் கம்பல்சரி பண்ணி தான் ஆகணும்.
ம் டயாலிசிஸ் தேவை. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
இவரால் சாப்பிட முடியல, சாப்பிட உணவுகள் வந்து ஜீரணம் பண்ண முடியல, மருந்து மாத்திரைகளும் பெ பெருசாக எடுத்து எடுத்ததுனால கிட்னி ஃபெயிலியர் ஃபெயிலியர்னு சொல்கிறாங்க. இவர் ஏற்கனவே எடுத்த ஆல்கோஹால்னால இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷனால டயாலிசிஸ் பண்ணால் தான் இவர் சர்வைவல் ரேட் வந்து இருக்கிறோன்ற மாதிரியான கண்டிஷனில் வந்தார். இப்போ நம்மகிட்ட வந்தப்பையும் டயாலிசிஸ் பண்ண சொன்னோம். ஐயா எப்படியா மருந்து கொடுங்க, இந்த மாதிரி ஏற்கனவே நான் மருத்துவமனையில் போயிட்டு இப்போ உடம்பு ஓரளவுக்கு நடமாடியாவது இங்கே இவ்வளோ தூரம் வந்தேன், எனக்கு சூழல் இல்லை அப்படின்னு சொல்லும் போது மருத்துவர்கள் வந்து அனலைஸ் பண்ணாங்க. டாக்டர் சதீஷ்குமார், டாக்டர் சூர்யா வந்து இவரை அனலைஸ் பண்ணிவிட்டு என்ன கொடுத்தாங்கன்னா, கொஞ்சம் டயபிட்டிஸ்க்கு உண்டான மெடிசின்ஸ் வந்து நம்ம ப்ரிஸ்கிரைப் பண்ணோம். டயட் வந்து நான் டயபிட்டிஸ்க்கு உண்டான டயட் வந்து நான் அவருக்கு கொடுத்தேன்.
கிட்னிக்கு, லிவருக்கு
கிட்னிக்கு, லிவருக்கு எல்லாத்துக்குமே வந்து மெடிசின்ஸ் வந்து மூணு பேரும் சேர்த்து டிஸ்கஸ் பண்ணி இவருக்கு எல்லாமே எந்த அளவுக்கு மெடிசின்ஸ் வந்து கொடுக்க முடியும், எந்த மாதிரி இவர் கொடுத்தா வந்து இவருக்கு ஆமாம் அசிமுலேட் ஆகும் இவ்வளோ காம்பினேஷன்.
கரெக்டாக கரெக்டாக ஆகும். ஓ ஆமாம் ஆமாம், ஏன்னா இவ்வளோ காம்ப்ளிகேட் இருக்குல்ல,
அப்போது பிளட் சுகரில் வந்து ஃபுட்டில் டயட் மேனேஜ் பண்ணணும், கிட்னி ஃபெயிலியர் மேனேஜ் பண்ணி யூரியா கிரியேட்டின் குறைக்கணும்னா டயட்ரி சேஞ்சஸ் வந்து கொடுத்தாங்க. அவருக்கு வந்து கொடுக்கக்கூடிய வாட்டர் இன்டேக்கும் வந்து குறைச்சாச்சு குறைச்சாச்சு அவர் seven fifty to thousand M L தான் வந்து அவருக்கு எடுத்துக்க சொன்னோம் ஒரு ஹோல் டே.
கம்பல்சரி குறைக்கணும். ஆமாம் ஆமாம். ம்
அப்போ kidney diet, diabetes diet chart வந்து கொடுத்து அவர் சஜஷன் கொடுத்துட்டு அப்புறம் லிவரை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு உண்டான மெடிசின்ஸும் கிட்னிக்கு இம்ப்ரூவ் ஆன மெடிசின்ஸ் வந்து நம்ம டாக்டர்ஸ் வந்து கொடுத்தாங்க. கொடுத்து சொன்ன இவர்கிட்ட கொஞ்சம் கவுன்சிலிங் கொடுத்தோம். திரும்ப ஆல்கோஹால் வந்து எடுத்துடக்கூடாது. அவர் வந்து ரொம்ப லாஸ் ஆஃப் ஹோப்பில் இருந்தார், டிப்ரெஷனில் இருந்தார். ஸோ இது எல்லாத்துக்கும் அவருக்கு டிரான்ஸ்லேட் மெடிடேஷன் டெக்னிக்ஸ்லாம் சில சொல்லி கொடுத்து அவருக்கு வந்து மெடிசின்ஸ் வந்து ஃபாலோ பண்ணால் என்ன இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொன்னதை அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணார், ஒபே பண்ணார். ஃபஸ்ட்டு முதல்ல அவர் அவரை கான்கோர் பண்ணார்.
ஆ அதான். ஆ ம்
அவரோட நோயை கான்கோர் பண்ணோம்னா அவரோட புத்தியும் மனசையும் வந்து ஒருநிலைப்படுத்தி ஆல்கோஹால் பக்கம் போகக்கூடாது, இது லாஸ்ட் சான்ஸ் நம்மளுக்குன்னு சொல்கிறாங்க எல்லாருமே. அப்போது நம்ம ஏன் இதை ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்ட்ரிக்டாக ஒபே பண்ணார். ஒரு பத்து பஞ்சு நாள்லேயே அவருக்கு வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இருந்தது. இப்போ மெடிசின்ஸ் வந்து நம்ம கொடுக்கும்போது இப்போது அவரோட கிரியாட்டின் லெவலை வந்து குறைஞ்சி படிப்படியாக ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ மந்த்ஸ் எடுத்த உடனே லிவர் வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்துச்சு, ஆல்புமின் நல்லா குறைஞ்சது, எஸ்ஜிஓடி எஸ்ஜிபிடி வேல்யூஸ் எல்லாமே ரிவர்ஸ் ஆகிடுச்சு. பிளட் சுகர் லெவல் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் வந்து கண்ட்ரோலுக்கு வந்தது. இவருக்கு வந்து ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்த உடனே ஒரு த்ரீ மந்த்ஸில் வந்து ஃபஸ்ட்டு மந்த் எடுக்கும் போதே அவருக்கு நைன்லேருந்து செவன் கிட்ட வந்துடுச்சு. ஸோ செவன்னா மா border seven point two. So இவர் நாங்கள் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்தது. என்னென்னா இவருக்கு அந்த நடந்து வரார், இவர் வண்டியிலேருந்து இறங்கி நடந்து வரார், பேசும்போது மூச்சு வாங்கலை. ஸோ இதெல்லாமே வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இருந்தது. சொல்ல மாதிரி ஃபாலோ பண்ணோம். மறுபடியும் இன்னும் ரெண்டு மந்த்து மெடிசின்ஸ் கொடுக்கும்போது ஜனவரியில் வரும்போது சொன்ன மாதிரி லிவர் எல்லாமே கொஞ்சம் நல்லா ரிவர்ஸ் ஆகிருந்தது, இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. இவரால் மருந்துகளை வந்து எடுத்துக்க முடியுது, ம கொஞ்சம் உணவுகளையும் சரியாக சாப்பிட முடியும். ஸோ உணவுகளை வந்து அவர் ப்ராப்பராக வந்து எடுத்துக்கும் போது என்ன ஆகுச்சுன்னா அவருக்கு எனர்ஜி கிடைக்க ஆரம்பிச்சிது. ஹீமோகுளோபின் எல்லாமே வந்து இம்ப்ரூவ் ஆச்சு. நம்ம முதல்ல கடிச்சு ஜனவரி ரிப்போர்ட்ஸ். இப்போது ஜிஎஃப்ஆர் வந்து இப்போ மார்ச் மந்த் லாஸ்ட் மந்த் வந்து மந்த் எண்டில் எடுத்தது, கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் முன்னாடி தான் எடுத்திருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு கிரியாட்டின்
நேர்களே அப்போ பாருங்கள், கிரேட்டின் பார்த்தீங்கன்னா one point nine two வந்திருக்கு பாருங்கள்.
nine two
கிரேட்டின் பார்த்தீங்கன்னாக்கா ஒன் பாயிண்ட் நைன் டூ, அதாவது ஒன்று புள்ளி ஒன்பது அப்படின்னு கூட கணக்கு வச்சுக்கலாம். கொஞ்சம் முன்ன பின்ன ஒன் பாயிண்ட் டூ இருந்தால் நார்மல், இப்போ ஒன்று புள்ளி ஒன்பது இருக்குது.
ஸோ இப்போது இவருக்கு வந்து இன்னைக்கு இருபத்தி எட்டாம் தேதி மார்ச் மாதம் எடுத்தது. இன்றைக்கி தேதி வந்து அஞ்சு தேதி.
இன்னைக்கு அஞ்சு இன்னைக்கு அஞ்சு.
ஸோ ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட டூ இருக்குது. ஒன் பாயிண்ட் நைன் டூன்றது கிட்டத்தட்ட two. So one point two one point six வரைக்கும் வந்து எந்த கிரியாட்டின் வந்து பெருசாக நம்ம கவலைப்பட தேவையில்லை. இவர் இந்த லாஸ்ட்டு ஜனவரியிலேருந்து மார்ச்சுக்குள்ளே, அதை கடந்த மூணு மாதங்களில் இவர் படிப்பில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்து கொண்டு வந்திருக்காரு. இவர் நம்மகிட்ட யா யார்ட்டையுமே கேட்கல. இவர் உடம்பு நல்லா சுறுசுறுப்பாக இருந்துச்சு, சரி வருமானத்துக்கு என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு வண்டியும் ஓட்ட ஆரம்பிச்சிட்டு இருக்கிறார்.
ஆமாம் ஆமாம்
வண்டி ஓட்ட சரி டயர்டானா வண்டி நிறுத்திக்கலாம். அப்போ ஃபோனில் ஒரு தடவை டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறார். நம்ம டீம் சரிங்க ஐயா நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் பாருங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி சொல்லும் போது இவர் முயற்சி எடுத்துக்க டயர்டாச்சா இல்லையான்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்துருக்காரு. டயர்ட் ஆகலை, சரி அப்படியே வண்டி ஓட்டுவோமே, நம்மளுக்கு நம்ம தானே சம்பாரிச்சாகணும் அப்படின்றது அவரோட மன தைரியத்தை நம்ம பாராட்டணும். நிறைய பேர் இந்த சூழல் என்ன நினைப்பாங்கன்னா, என்ன நம்மளால் இப்போ எதுவும் செய்ய முடியல, ஏதாவது ஆச்சுன்னா யார் வந்து நம்மளை மறுபடியும் இது பண்ணுறது அப்படின்னு ஒரு பயம் இருக்கும்.
ஆமாம், நிச்சயம். வீட்டிலே முடங்கிடுவாங்க, பார்ப்பாங்க.
ஆனால் இவர் ஒரு ரிஸ்க் எடுக்கிறாரு. இவர் கோஆப்ரேட் பண்ணார். மனம் பாதி மருந்து பாதி. நம்ம சித்த மருத்துவ தமிழ் மருத்துவர் சொல்லுவாங்க, மனம் பாதி மருந்து பாதி. மருந்து தன்னுடைய வேலை செய்தது. இவரோட மனசை வந்து இவர் திடப்படுத்திட்டாரு, தன்னை தானே கான்கர் பண்ணுறார். ஸோ யாருக்கெல்லாம் கிட்னி ஃபெயிலியர் இருக்கோ, லிவர் ஃபெயிலியர் இருந்துச்சுன்னா முதல்ல மனசு தடுமாறும், புத்தி பேதலிக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
பித்தம் வந்து பித்த பித்தம் ஏறிச்சாடா பித்து பிடிச்ச மாதிரி பேசிகிட்டு இருக்கேன்னுவாங்க. ஸோ பித்தத்துக்கு லிவருக்கு எப்படி சம்மந்தம் இருக்குமோ, இப்போ லிவர் டிசீஸ் வந்தவங்களுக்கு வந்து அதிகமான கோபம் வரும், எரிச்சல் இருக்கும். இது அவங்க இப்போ இப்போ பேஷண்ட்ஸ்க்கு வந்து யாருக்கு இந்த கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கோ அவங்க இதை ஃபீல் பண்ணுவாங்க. அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு இது புரிதல் உண்டு. அதே மாதிரி கிட்னியை வந்து யாருக்கு ப்ராப்ளம் இருக்கும், பதட்டம், பயம், ஆங்ஸைட்டின்னு சொல்லுவாங்க, டிப்ரெஷன் அதிகமாக இருக்கும். இந்த தூக்கமின்மை வந்து அவர் ஓவர் கம் பண்ணுறாரு. இந்த தூக்கம் வந்து அவருக்கு நல்ல வரதுனால அவரால் அடுத்த நாள் வந்து நல்ல எனர்ஜெட்டிக்காக இயங்க முடியுது. ஸோ இவருக்கு வந்து டயபெட்டிக் வந்து ஓரளவு கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சிருக்குது. ஏன்னா ஆல்ரெடி இவருக்கு லிவர் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு, பேன்கிரஸ் ரொம்ப டேமேஜ் ஆகிறதுனால we are managing, இன்னும் கொண்டாடுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இதில் ரொம்ப ஆச்சரியத்தக்க விஷயம் என்னென்னா, மேக்ஸிமம் கிட்னியை வந்து நம்ம ரிகவர் பண்ணிட்டோம்.
ஒரு எழுபது சதவீதம் தாண்டிட்டோம்னு நினைக்கிறேன்.
ஆமாம், கிரியாட்டின் எப்போ வந்து ஒன் பாயிண்ட் நைன் வந்துடுச்சோ அப்போ ஓகே.
ம், அப்போ ஓகே.
இன்னும் அவர் இஜிஎஃப் லெவல் ஃபார்ட்டி ஃபோர் இருக்குது.
லி லிவர் ஆ
ஸோ அவர் பத்தியத்தை வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது இன்னும் சில நாட்கள் வந்து மருந்து எழுத்துக்கள் போதுமானது.
ம் ம்
இது எல்லாமே என்ன பியூட்டி அப்படிங்கன்னா, இந்த மாதிரி கண்டிஷனில் நாங்கள் ஒரு டய ரெண்டு தடவை டயாலிசிஸ் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லுவோம். சில பேர் மாதத்துக்கு ஒரு தடவை, இவர் சுத்தமாக டயாலிசிஸ் பண்ணாமல் மேனேஜ் பண்ணார்.
ஆமாம், இவர் இவர் பண்ணாமல் ஆ நேரிலே பார்த்தீங்கன்னா இப்போ ஐயா கிட்ட கேட்கலாம். ஐயா, இங்கே வந்த பின்னாடி உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எப்படி கொடுத்தாங்க? இப்போ நீங்கள் எப்படிமா எப்படி ஆரோக்கியமாக உணர்றீங்க?
ட்ரீட்மெண்ட் வந்து நல்ல ட்ரீட்மெண்ட்டு இங்கே ஏஞ்சல் கிளினிக்கில் நல்ல ட்ரீட்மெண்ட்டு, நல்ல மெடிஷனு.
ம்,
இப்போ நான் ஆரோக்கியமாக தான் இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்.
ஓகே, நல்லா இருக்கீங்க.
ஆ
ஐயா, இப்போ நேர்கள் பார்த்துருக்குறாங்க, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டயாலிசிஸ் பண்ணிட்டுருக்காங்க, நிறைய பேர் கிட்னி ஃபெயிலியர் ஆகியிருக்காங்க, நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா லிவர் ஃபெயிலியர் ஆகியிருக்காங்க, நிறைய பேருக்கு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் சுகர் பார்த்தீங்கன்னாக்கா இருந்துகிட்டே இருக்குது, குணமாகவே முடியலன்றாங்க.
ம்
ஏதாவது ஒரு சரியான இடம் கிடைக்காதா, சரியான மருத்துவர்கள் கிடைக்க மாட்டாங்கன்னு மக்கள் பார்த்துட்டு நிறைய வீடியோக்கள் பார்க்குறாங்க. நிறைய மீடியாக்களில், வலைத்தளங்களில், YouTube, Facebook, Instagram போட்டுனே இருக்காங்க. இங்கே நல்லா அங்கே நல்லா இருக்குன்னு. மக்கள் எதை நம்புறது எதை நம்பலை அப்படின்றத குழப்பின்னு இருக்காங்க.
ஆமாம்,
அவங்களுக்கு உங்களுடைய சார்பாக நீங்கள் உங்களுடைய மனசுலேருந்து என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
கண்டிப்பாக இந்த எல்லா தீர்வுக்கும் ஏஞ்சல் கிளினிக் வாங்கோ. ஏஞ்சல் கிளினிக்கில் மெடிசன் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ரிக்கவரி ஆகும், கண்டிப்பாக நல்லா ஆகிடுவீங்க. அவங்க மனசை என் மனசார நான் சொல்கிறேன்.
இது மனசுலேருந்து தான் சொல்கிறீங்க? ஓ, ஓகே ஓகே. நேயர்களே, இப்போது நான் உங்களுக்கு அடிஷ்னலாக ஒரு சில டிப்ஸ்கள் சொல்கிறேன். அதாவது நீங்கள் டயாலிசிஸ் பண்ணுறீங்க இல்லை கிட்னிக்கு மருந்து அடிக்கிறீங்க அப்படின்னா கண்டினியூ பண்ணிவிட்டு மூக்கிரட்டக்கறியை நான் சொல்லியிருப்பேன், அது எப்படி சாப்பிடணுன்ட்டு வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுக்குறேன். அதை வந்து நீங்கள் தாராளமாக காலைல ஒரு ஐம்பது எம்எல், சாயந்தரம் ஐம்பது எம்எல் எடுத்துக்கலாம். அதே மாதிரி லிவர் லிவர் சம்மந்தமான பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்களுக்கு நார்மலாக கீழநெல்லி, கரிசலாங்கண்ணி, அது இது மாதிரி முத்து இலை அப்படிலாம் நிறையா வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. அடிஷ்னலாக ஒன்று அப்படின்னா சோத்து கத்தாழை, காட்டு ஓரம் இல்லை தோட்ட ஓரங்களில் இருக்கிற சோத்து கத்தாழையை பறிச்சிங்கன்னா அப்படியே வேரோட பிடுங்கன்னா வேர் வந்து தண்டு மாதிரி புல்லாங்குழல் மாதிரி அப்படி நீளமாக போகும். அந்த வேரை வந்து ஒரு ஒரு ஒன்றரை அடி இல்லைன்னா ஒரு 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 ஒன்றரை ஜான் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்படி ஒன்றரை ஜான் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த வேரை நல்லா கழுவிடுங்க. நல்லா சுரண்டி கழுவிடுங்க. மேலே சுரண்டிங்கன்னா அந்த பாம்பு தோல் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சுரண்டி நல்லா கழுவிட்டு நல்லா சின்ன சின்னசாக வெட்டி நல்லா இடிச்சிடுங்க. அதாவது ரசத்துக்கு பூண்டு இடிக்கிற மாதிரி இடித்து ஒரு பாத்திரத்தில் போட்டு அரை லிட்டர் தண்ணி ஊற்றுங்க. ஊற்றி ஒரு டீஸ்பூன் சீரகத்தை வந்து இடித்து அதுள்ள போடுங்க. போட்டு நல்லா கொதிக்க வைங்க. ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் கொதிக்க வைங்க. அந்த அரை லிட்டர் தண்ணி கால் லிட்டர் வந்து ஆவியாக போயிட்டோம், அந்த அளவுக்கு கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை நல்லா ஆற வச்சு வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு லிவர் ஃபெயிலராக இருக்கிறவங்க யாருனாலும் சரி, லிவர் லிவர் சார்ந்த பிரச்சனை, ஜாண்டிஸ் இருக்குது, இல்லை மஞ்சக்கமலை வந்துருமான பயமாக இருக்குன்னா மஞ்சக்கமலை வராமே லிவரை சரி பண்ணுன்றவங்களுக்கு வருஷத்துக்கு மூணு நாள் காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த நாள் ஃபுல்லாக உப்பு பத் உப்பு இல்லாத பத்தியம், அதாவது இந்த உப்பு போடாமல் கஞ்சி மட்டும் ஒரு மூணு நாள் குடிச்சு நல்லா தண்ணி குடித்தாங்கன்னா எப்படியாப்பட்ட லிவர் சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் மூணு நாள் டீடாக்ஸ் ஆகிடும். அதே மாதிரி லிவர் ஃபெயிலியராக இருக்கிறவங்களுக்கு அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னாக்கா டாக்டர் கொடுக்குற மருந்துகள் எல்லாத்தையும் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அவங்க உணவுகள் சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா சுகர் போடாமல் சர்க்கரை போடாமல் சாப்பிடுங்க, சர்க்கரை அதிகமாக அதுவும் சேர்த்திக்க வேண்டாம், முக்கியமாக உருளைக்கிழங்கு சேர்த்திக்க வேண்டாம், நான்வெஜ் சேர்த்திக்க வேண்டாம், வறுத்தது பொரிச்சது ஆயில் ஐட்டம் சேர்த்திக்க வேண்டாம், இப்படியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா. இதோடு சேர்த்தி பார்த்தீங்கன்னா இப்போ சொன்ன கஷாயம் இருக்குல்ல, அதாவது இந்த சோத்து கத்தலுடைய வேர் இருக்குல்ல, அந்த புல்லாங்குழல் மாதிரி தண்டு, அதை இடித்து அரை லிட்டரு பாத்திரத்தில் போ தண்ணி ஊற்றி ஒரு பாத்திரத்தில் அந்த இடித்து அந்த வேரை போட்டு அரைமா ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டு கொதிக்க வச்சு அது கால் லிட்டர் ஆக்கி அந்த தண்ணி குடிக்க சொன்னேன் வெறும் வயிற்றுல. இதை வந்து மூணு நாள் லிவர் பிரச்சனை இருக்கும், மூணு நாள் குடித்தா போதும். ஒரு நாள்லேயே நல்லா டீடாக்ஸ் ஆகும். மூணு நாள் கம்பல்சரி குடிங்க. இதனால் சைடு எஃபெக்ட் ஒன்றும் இல்லை. எங்கள் சோத்துக்கத்தால் வந்து குளிர்ச்சி தான். ஆனால் அந்த வேருக்கு அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குன்னு எவ்வளோ பேருக்கு தெரியும் தெரியாது. இப்படி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த மூணு நாளில் இவருக்கு அதுதான் சொல்லுச்சு. அந்த மூணு நாள்லேயே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல மாற்றம். ஒரு இட்லி சாப்பிட்டாரு, அதுக்கப்புறம் மூணு நாள் கழிச்சு என்ன எத்தனை இட்லி எத்தனை நீங்கள் சாப்பாடு சாப்பிட்டீங்க?
நார்மலாக இட்லி ஒரு ரெண்டு மூணு இட்லி, தோசை ரெண்டு மூணு தோசை சாப்பிட சாப்பிட ஆரம்பித்தேன்.
அப்படி சாப்பிட அப்படி சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்க. ஆனால் ஃபஸ்ட்டு ஒன்று தான் சாப்பிட்டீங்க, சாப்பிட முடியாது, மூச்சு வாங்கும்.
ஒரு இட்லியே சாப்பிட முடியாது, மூச்சு வாங்கும்.
இப்படி நீங்கள் தாராளமாக செய்யலாம். இது வந்து நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்தின மருத்துவ முறை தான். இதோடு சேர்த்து நீங்கள் கீழே நெல் எடுக்கிறது இருந்தால் எடுத்துக்கலாம், வெள்ளை கரிசலாங்கண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் அடிஷ்னலாக மருத்துவ ஆலோசனை படி தான் எடுக்கணும். இது எல்லா உடம்புக்காருக்கும் ஆகாது. இப்போ இவளுடைய உடம்பு வாதமாக பித்தமாக சிலத்துமான பார்த்து அவருக்கு தகுந்த மருத்துவத்தை நாம சொன்னோம். இது எல்லாருக்குமே பொருந்தாது. அது வந்து ஏன் இந்த இடத்துல நான் பதிவு செய்ய ஆசைப்படுறேன்னா, சார் சொன்ன மாதிரி வீட்டு வைத்தியன்ற முறையில் வாதம் பித்தம் சிலோத்தமம் எந்த நாடிக்காக இருந்தாலும் எல்லா மருந்தையும் எடுத்துக்கிறது, எந்த மருந்தையும் சாப்பிட்றது. எல்லா மருந்தையும் சாப்பிடும்போது ஒரு சில மருந்துகள் வந்து அதாவது ரியாக்ஷன் பண்ணும். எப்படி சார் சொல்கிறது அது இங்கிலீஷ்?
கான்ட்ரா இண்டிகேஷன்ஸ்.
ஆ அப்படி பண்ணும் இல்லைங்களா? இப்படி பண்ணும் அப்படின்றதுனால மருத்துவ ஆலோசனைப்படி நீங்கள் சித்த மருத்துவத்தை சரியான முறையில் எடுக்கிறது தான் ஆரோக்கியமானது. இது மாதிரி குடிச்சு சொரக்காய் குடிச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மூக்கரட்டை குடிச்சு ஒரு சில உணவு முறைகளை சாப்பிட வேணாம்னு ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாரு. ஒரு சில பாரம்பரியமான உணவுகளை ஒரு சில மாதங்கள் கழிச்சு இப்படி தான் சாப்பிடணும்னு இந்த வகையில் இந்த கஞ்சி எடுத்துக்கோங்க அப்படின்னெல்லாம் சொல்லி அவரை சரியான முறையில் நம்ம சரியான விதத்தில் அவரை வழிநடத்தின்னு போனதுனால தான் இன்னைக்கு அவர் நல்லா இருக்காருன்றதை இந்த இடத்துல பதிவு செய்ய ஆசைப்படுறேன். ஜென்ரலாக இருக்கீங்க, தண்ணி அடிச்சுட்டே இருக்கேன், ஒரு வருஷம் போல் தண்ணி அடிக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு நான் சொன்ன இந்த சோத்துக்கத்தாழ கஷாயம் பார்த்தீங்கன்னாக்கா மூணு நாள், வருஷத்துக்கு மூணு நாள் மட்டும் எடுத்தால் போதுமானது. அதுவும் உடல் உஷ்ணமாக இருக்கிறவங்க, உடல் குளிர்ச்சியாக இருக்கிறவங்க வேறு எடுக்கணும். அவங்க வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி எடுக்கணும். இப்போ இப்படி மாற்றி மாற்றி தான் கொடுக்கணும். உடல் குளிர்ச்சியாக இருக்கிறவங்களுக்கு ஒரு மூலிகை, உடல் உஷ்ணமாக இருக்கிறவங்களுக்கு ஒரு மூலிகை. உடல் உஷ்ணமாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாம் சோத்துக்கத்தாழை இல்லைனாக்கா கீழநெல்லி இது மாதிரி கொடுக்கலாம். உடல் கூலிங்காக இருக்கிறவங்களுக்கு வெள்ளை கரிசலாங்கண்ணி போன்ற மூலிகைகளை பயன்படுத்தணும். அப்போ நான் ஏன் திரும்ப திரும்ப சொல்ல வரேன்னா, ஒரு வீடியோ ஜென்ரலாக போகிறோன்னா அது ஜென்ரலாக இந்த நாடிகாருக்கு இந்த இந்த நாடி உள்ளவங்களுக்கு, இந்த கப கப நாடி, வாத நாடி, பித்த நாடி உள்ளவங்களுக்கு வேற மாதிரி மருந்துகள் மாறி மாறி கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அதனால தான் சித்தர்கள் அவ்வளோ மூலிகை வச்சுட்டு போயிருக்காங்க. இது தெரியாமல் எல்லாத்தையும் காமனாக பயன்படுத்துறது தவறுன்றதை இந்த இடத்துல பதிவு செய்ய ஆசைப்படுறேன். உண்மைதானே சார்?
உண்மை உண்மை.
என்ன நேயர்களே, உங்களுக்கும் லிவர் ஃபெயிலியர் இருக்கா? கவலைப்பட வேண்டாம். கிட்னி ஃபெயிலியராக இருக்கா? கவலைப்பட வேண்டாம். சுகர் அதிகமாக இருக்கா? கவலைப்பட வேண்டாம். இவருக்கு பார்த்தீங்கன்னாக்க கிட்னி ஃபெயிலியர் ஆகி பிபி சூட்டபிள் ஆயிடுச்சு. அதுக்கும் சேர்த்து அவருக்கு அழகான மருந்துகளை கொடுத்து அதுவும் சரி பண்ணியிருக்காங்க. அதனால் என்னென்னா, ஒரு நோய் வந்தால் இன்னொரு நோய் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். ஆனால் சரியான சிகிச்சையில் எடுக்கும்போது எல்லா நோயிலிருந்தும் கண்டிப்பாக விடுமுறை முடியுன்றதை இவரும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உதாரணம். இது மாதிரி நிறைய வீடியோக்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சேனலில் பதிவேற்றம் செஞ்சிருக்கோம், டெஸ்டிமோனி வீடியோ. அதை பார்த்து பயனடைங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.